அவங்க அம்மா வந்து 3 விஷயம் சொன்னாங்களாம். என்ன விஷயம்னா, திங்கட்கிழமை வந்து நகம் வெட்டு தம்பி, நகம் வெட்டுன அப்படின்னா உனக்கு காசு நிறையா வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் முடி வெட்டாத, முடி வெட்டுன அப்படின்னா சாமி வந்து கோவப்பட்டுரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இது 3 எங்கள் அம்மா சொன்னாங்க. இது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
அது உண்மையிலேயே இல்லை, பொய். அது டோட்டலாக பொய். ஓகேங்களா? ஏன்னா சில குடும்பங்களை சனிக்கிழமை வெட்டாதன்னுவாங்க, சில குடும்பங்களை வெள்ளிக்கிழமை வெட்டாதன்னுவாங்க. இந்த செவ்வாயும் வெள்ளியும் வந்து மங்களமான கிழமைகள் நம்ம ஊரை பொறுத்தளவுக்கு. அதில் அந்த முடி வெட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபார்முலா வச்சுருக்காங்க. பிறந்த நாளைக்கு முடி வெட்டக்கூடாது, சரிங்களா? அது மாதிரி நிறைய பிறந்த மாதத்துலேயே முடி வெட்டக்கூடாதுன்ற ஆள்லாம் இருக்காங்க. ஓகேங்களா? பிறந்த மாதத்துலேயே மொத்தத்துக்கு ஒரு மாதம் தானே வளர்ந்துட்டு போகுதுன்னு விட்டுருவாங்க. பிறந்த மாதத்தில் முடி வெட்டக்கூடாது. இது மாதிரி நிறைய ஃபார்முலாஸ். இதெல்லாம் எதுவுமே அப்போ சேவிங் பண்ணக்கூடாது. அப்போ மிலிட்ரியில் இவரை சேர்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டெய்லி சேவிங் பண்ண இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அப்போ என்ன செய்வாருன்னா வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் லீவு தான் போடணும். டெய்லி க்ளீன் சேவ் பண்ணிட்டு தான் வேலைக்கு போகணும் இல்லைங்களா? அப்போ இதெல்லாம் வந்து நடைமுறைக்கு ஒவ்வாதது. நம்ம வந்து ஒரு காலத்தில் கிராமத்தில் வேலை பார்த்துட்டு இருந்தோம். நம்மளா ஒரு சிஸ்டத்தை க்ரியேட் பண்ணிவிட்டு ஹாப்பியாக இருக்கிறது. இப்போ நான் வந்து எதை வேணாலும் செய்யலாம் இல்லைங்களா? நான் எதை வேணாலும் நம்பலாம். வெள்ளிக்கிழமை தான் அதை செய்வேன் நம்பலாம், புதன்கிழமை தான் அதை செய்வேன் நம்பலாம். நான் வந்து நல்ல காரியங்கள் போகும்போது எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க, எங்கள் வீட்லேயும் சொல்லுவாங்க. ஏன்னா எங்கள் வீடும் அந்த பாரம்பரியத்திலேருந்து வர்றது இல்லைங்களா? செவ்வாய்க்கிழமை ஆஸ்பத்திரிக்கு போகணுவாங்க இல்லைங்களா? திங்கக்கிழமை கிளம்புவோம், இன்னைக்கு வேணால் நாளைக்கு போகணுவாங்க. ஏன்னு கேட்டால் செவ்வாயில் செஞ்சால் வெறுவாயின்னு சொல்லுவாங்க.
ம்.
செவ்வாய்க்கிழமை செஞ்சோம்னா அதோட அந்த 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 விஷயம் முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் அது இருக்காது. அப்போ சனிக்கிழமை ஏதாச்சும் ஆஸ்பத்திரிக்கு போனால் போகாத, 2 நாள் கழிச்சு போ, 3 நாள் கழிச்சு போ, செவ்வாய்க்கிழமை போகணும்னு சொல்லி நிறுத்திடுவாங்க. ஏன்னா சனிக்கிழமை தொட்டால் அது தொடரும். அதனால தான் வந்து இந்த சனி ஓரையில் வந்து உங்களுக்கு என்ன செய்வாங்கன்னா அந்த முக்கியமான நல்ல விஷயங்கள் செய்வாங்க. ஏன்னா நல்ல விஷயங்கள் தொடரணும். செவ்வாய் ஓரையில் தாலி செய்கிறது. செவ்வாய் ஓரையில் தாலிக்கு தங்கத்தை காய்ச்சி ஊற்றி அதை அடிப்பாங்க ஆசாரிட்டு கொடுத்து. ஏன் அப்படின்னா செவ்வாய் ஓரையில் செஞ்சால் அது திருப்பி நடக்காது இல்லைங்களா? அப்போ தாலி அடிக்கடி ஒரு பொண்ணுக்கு செய்யக்கூடாது. வாழ்க்கையில் ஒரு தடவை தான் தாலி செய்யணும். அப்போ அது மாதிரி எது ஒரு தடவை தான், இதுக்கு மேலே செய்யவே கூடாதுன்ற ஒரு விஷயத்தை செவ்வாய் ஓரையில் செய்வாங்க. இதெல்லாம் நம்பிக்கை தானே தவிர அதுக்கு இதுக்கு சம்மந்தம்.